Hallelujah. Lead the Holy Spirit. Hallelujah, hallelujah, hallelujah. இயேசுவே உம்மை போலாக வாஞ்சிக்குதே உள்ளம். இயேசுவே உம்மை போலாக வாஞ்சிக்குதே உள்ளம். பாவமறியாது பாவமே செய்யாது பாரினில் ஜீவித்தீரே. பாவமறியாது பாவமே செய்யாது பாரினில் ஜீவித்தீரே. உம்மை போல் உலகிலே ஜெயித்தீராவே, உம்மை போல் பலவீனம் ஜெயித்தீராவே. பலமாதை தாருமையா, உந்தன் பலமாதை தாருமையா, பலமாதை தாருமையா, உந்தன் பலமாதை தாருமையா. இயேசுவே உம்மை போலாக வாஞ்சிக்குதே உள்ளம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. கடந்த வருடத்தை நாம் கடந்து வந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. இந்த புதிய ஆண்டிலே புதிய கிருபைகளை ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. துக்க நாட்கள் முடிந்து போய்விட்டது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வெட்கத்தை பதில் இரட்டாந்தனை பதில் வரப்போகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்பொழுது இருப்பதை காட்டிலும் இன்னும் ஆயிரம் மடங்கு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கிரகிக்க முடியாத பெரிய காரியத்தை ஆண்டவர் செய்ய போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரிகமன ஹங்கரபியா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் கண்ணீரை துடைத்திடும் நாதா, நாதா, கருணை கடலே என் நாதா, நாதா, தாங்க முடியலையே, கண்ணீரை துடைத்திடுமே, தாங்கிட பலன் இல்லையே, கண்ணீரை துடைத்திடுமே, கண்ணீரை துடைத்திடுமே. சகலமும் இழந்து சிறுமை அடைந்து நிந்தை சுமந்து வந்தே. சகலமும் இழந்து சிறுமை அடைந்து நிந்தை சுமந்து வந்தே, நிந்தை சுமந்து வந்தே. தூக்கி எடுத்து கண்ணீரை துடைத்து தோளில் சுமந்து கொண்டீ, தோளில் சுமந்து கொண்டீ, என் கண்ணீரை துடைத்திடும் நாதா, நாதா, காருண்ய கடலே என் நாதா, இயேசுநாதா, என் கண்ணீரை துடைத்திடும் நாதா, இயேசுநாதா. தள்ளாடி நடந்து தள்ளாடி அலைந்து நிற்க பலனில்லையே, தளர்ந்து நடந்து தள்ளாடி அலைந்து வேலனை இழந்து விட்டேன். தூக்கி எடுத்து ஆறுதல் கொடுத்து நிற்கச் செய்தீரையா, நிற்கச் செய்தீரையா, என் கண்ணீரை துடைத்திடும் நாதா, என் நாதா, காருண்ய கடலே என் நாதா, இயேசுநாதா. வியாதி அடைந்து மரண வழியில் தவித்து காத்திருந்த, வியாதி அடைந்து மரண வழியில் தினமும் காத்திருந்த, உயிரை கொடுத்து என்னோடு இருந்து வாழ வைத்தீரையா, வாழ வைத்தீரையா, என் கண்ணீரை துடைத்திடும் நாதா, இயேசுநாதா, காருண்ய கடலே நாதா, இயேசுநாதா. பயந்து நடுங்கி ஓடி ஒளிந்து உன் பின்னே மறைந்து கொண்டே, பயந்து நடுங்கி ஓடி ஒளிந்து உன் பின்னே மறைந்து கொண்டே, அடைக்கலமாக கேடயமாக உன் பின்னே மறைத்து கொண்டீ, உன் பின்னே மறைத்து கொண்டீ, உன் கண்ணீரை துடைத்திடும் நாதா, நாதா, காருண்ய கடலே நாதா, இயேசுநாதா. ஹல்லேலூயா. கண்ணீரை கடந்து வந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. தண்ணீரை கடந்து வந்து நாம் அவருடைய அன்புக்குள்ளாய் வந்திருக்கிறோம். அவர் சேட்டைக்குள்ளாய் நாம் அறிந்து கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. உன்னதமான ஒரு மறைவழி அவர் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. இக்காலத்து பாடுகள் பெற போற மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவை அல்ல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரீகமனகந்தரபியா நிச்சயமாக உன்னை ஆசீர்வதிக்க ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன தேவன் அவர் ஆசீர்வதிக்கிற தேவனாகவே இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தரை நம்பி வெட்கப்படுவது கிடையாது. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ரீகமான கந்தரபியா மிகமாசியான கந்தரபியா கரம கந்தனபியா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மிகமாசியான கந்தரபியா மிகமான கந்தரபியா கரம கந்தரபியா. ஹல்லேலூயா. யோசனையில் பெரியவரே ஆராதனை ஆராதனை செயல்களிலே வல்லவரே ஆராதனை ஆராதனை. ஓசானா உன்னத தேவனே, ஓசானா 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 ஓசானா. கண்மணி போல் காப்பவரே ஆராதனை ஆராதனை. கழுகு போல சுமப்பவரே ஆராதனை ஆராதனை. சானா உன்னத தேவனே, ஓசானா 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 ஓசானா. மிக கந்தரபியா கருண கந்தனபியா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord Jesus. Hallelujah. Amen. Hallelujah. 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 Lead the ministry of your power. Hallelujah. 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 Hallelujah.
ஹல்லேலூயா. காக்கும் கரங்கள் உண்டெனக்கு காத்திடுவார் கிருபையாலே. அல்லேலூயா. பாடி பாடி அலைகளை நான் தாண்டிடுவேன். அல்லேலூயா. பாடி பாடி அலைகளை நான் தாண்டிடுவேன். நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை. நிந்தனைகள் போராட்டம் வேண்டும், நீதியின் தேவன் தாங்கினாரே. நிந்தனைகள் போராட்டம் வேண்டும், நீதியின் தேவன் தாங்கினாரே. நேசர் கோடி என்னை பறக்க நேசித்தார் ஜீவித்திடுவேன். நேசர் கோடி என்னை பறக்க நேசித்தார் ஜீவித்திடுவேன். நம்புவேன் இயேசுவை, நம்புவேன். Hallelujah, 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 hallelujah. Leave the Master. Leave the Holy Spirit. Receive the Holy Spirit. Hallelujah. Hallelujah. Hallelujah.
ஹalleluya, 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 ஹalleluya. கட்டுக்கடங்காத பெருமூச்சுகளோடு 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 ஆவியானவர் வந்திருக்கிறார். ஹalleluya, ஹalleluya. உன்னை விடுவிக்கும்படியாக, உன்னை விடுதலை பண்ணும்படியாக, உனக்கு துணை செய்யும்படியாக ஆவியானவர் வந்திருக்கிறார். ஆவியானவர் வந்திருக்கிறார் மகளே. ஆவியானவர் உன்னை தொட்டு சுகமாக்கும்படியாக, உன்னை உயிர்ப்பிக்கும்படியாக, உன்னை புதுப்பிக்கும்படியாக, உன்னை ஆசீர்வதிக்கும்படியாக அவர் கரம் நீட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. அவருடைய கரம் நீட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. அவருடைய கரம் ரத்தம் பாய்ந்த கரங்கள், ஆணி பாய்ந்த கரங்கள், இரத்த கரைகள் நிறைந்த கரங்கள், காயப்பட்ட கரம். அவர் உன்னை தொட்டு கொண்டிருக்கிறார் மகனே. அவர் உன்னை தொட்டு கொண்டிருக்கிறார் மகளே. அவர் உன்னை தொட்டு கொண்டிருக்கிறார் மகனே. நீ உயிர்ப்பிக்கும்படியாக, நீ விடுதலை பெறும்படியாக, நீ ஆசீர்வதிக்கப்படும்படியாக கர்த்தருடைய பெருமூச்சோடு வந்து கொண்டிருக்கிறார். பெருமூச்சோடு வந்து கொண்டிருக்கிறார் மகளே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. கிரகிக்க முடியாது, உன்னால கிரகிக்கவே முடியாது, கிரகிக்க முடியாத பெரிய காரியத்தை செய்ய போகிறார். பெரிய காரியம், பெரிய காரியங்களை அவர் செய்கிற தேவன். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அவர் பெரிய தேவன். வானம் அவருக்கு சிங்காசனம், பாதம் அவருக்கு பூமி. ஹalleluya. பாதம் அவருக்கு பூமி. ஹalleluya, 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 ஹalleluya. உன்னதமான மறைவிலே அவர் வைத்திருக்கிறார் மகளே. உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறார். அவர் உன்னை மேலிலே நீ தங்கும்படியாக அவர் மறைவிலே உன்னை வைத்திருக்கிறார். ஹalleluya. அருமையான மகனே, அருமையான மகனே, உன்னை கொண்டு தாழ்வாக எண்ணிக் கொண்டிருக்கிறார். உன்னை கொண்டு தாழ்வாகவே எண்ணிக் கொண்டிருக்கிறார். பயப்படாதே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன், நான் உனக்கு துணை நிற்கிறேன் மகனே. ஹalleluya, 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 ஹalleluya. ரீக ஹாவரஹ ரீகரஹவரபஹ பரப. ஏற்ற காலத்திலே தேசத்திலே மழை பெய்யும். ஹalleluya. ஏற்ற காலத்திலே நான் உயர்த்த போகிறேன். பலத்த கரத்துக்குள்ளே நீ அடங்கியிரு. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அழகமாசியால கம்பரபா ஈகோ தோரோ ஹோதோ ரோ கோ தோரோ கோதோ கோதோ ரோ ரே ரோ தோ ரோ மீலே கோ தோ ரே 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 கந்தரோ ரோ ஈகமகந்தரபியா. ஹalleluya. உம்மை நம்பி சந்தோஷித்தேனையா, உம்மை நம்பி கம்பீரித்தேனையா, உம்மை நம்பி உயிர்ப்பித்தேனையா, என்னை காப்பாற்றும் தெய்வமே, என்னை காப்பாற்றும் தெய்வமே. கர்த்தரை நம்பி வெட்கமடையாமல் நீதியின்படி இரக்கம் செய்யும். கர்த்தரை நம்பி வெட்கமடையாமல் நீதியின்படி விடுவித்தருளுமையா, விடுவித்தருளுமையா. சிங்கக்குட்டிகள் பட்டினியாய் கிடந்து தாழ்ச்சி அடைந்து போனாலும் கர்த்தரை தொழுவோர்க்கு ஒன்றுமே குறைவதில்லை, ஒன்றுமே குறைவதில்லை. உம்மை நம்பி சந்தோஷித்தேனையா, உம்மை நம்பி கம்பீரித்தேனையா, உம்மை நம்பி சந்தோஷித்தேனையா, என்னை காப்பாற்றும் தெய்வமே, என்னை காப்பாற்றும் தெய்வமே. கர்த்தர் நல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் மேய்ப்பராயிருக்கிறார். நாம் தாழ்ச்சி அடைவோம். புல்லுள்ள இடங்களே அவர் நம்மை நடத்தி அமர்ந்த தண்ணீர் அண்டை கொண்டு போய் விடுகிறார். அமர்ந்த தண்ணீர் அண்டை கொண்டு போய் விடுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சத்துருக்கு முன்பாக பந்தி ஆயத்தப்படுத்தி தலை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன் மனை வீட்டரும் கனிதரும் செடியாக இருப்பார். திராட்சை செடியை போல இருப்பார். உன் பிள்ளைகள் ஒலிவ மர கன்றுகளை போல இருப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாக்கியம் நன்மை உண்டாகும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீடித்த நாட்களாய் அவர் நிலைத்திருக்க செய்யக்கூடியவராக இருக்கார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆயத்தப்படுங்க. அநேகர் ஆயத்தப்படுத்துங்க. அவர் வருகை அடையாளம் நடந்து கொண்டிருக்கிறது. அவர் வருகிற அடையாளம் நடந்து கொண்டிருக்கிறது. அவர் வருகை உடனே வராது. அடையாளங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. அவர் வரப்போகிற நாட்களை குறிக்கும்படியாக, அறிவிக்கும்படியாக அடையாளங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மகிமையின் தேவனாக வரப்போகிறார். ஹல்லேலூயா. தேவாதி தேவனாக வரப்போகிறார். ராஜாதிராஜனாய் வரப்போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அரகமனாக வெள்ளை குதிரையின் மேல் ஏறி வருகிறார். ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தா மகிமையின் தேவன் இயேசு. ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தா மகிமையின் தேவன் இயேசு. வெள்ளை குதிரையின் மேல் ஏறி வருகிறார். ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தா மகிமையின் தேவன் இயேசு. அக்கினி கண்கள் என் ஆத்தும நேசர் வருகிறார். அக்கினிமயமான கண்கள் என் ஆத்தும நேசர் வருகிறார். யுத்த வீரனாய் சாத்தானை அழிக்க இயேசு வருகிறார். யுத்த வீரனாய் சாத்தானை அழிக்க இயேசு வருகிறார். வெள்ளை குதிரையின் மேல் ஏறி வருகிறார். ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தா மகிமையின் தேவன் இயேசு. ஹல்லேலூயா. ராஜாதி ராஜாவே அவர் வரப்போகிறார் மகனே, அவர் வரப்போகிறார் மகனே. ஆயத்தப்படு, அநேகர் ஆயத்தப்படுத்து. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நிச்சயமாக முடிவு உண்டு. நம்பிக்கை வீண் போகாது, நம்பிக்கை வீண் போகாது மகனே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரிகோவா சந்தரபியா மிகதரி அகந்திர பலபா ஷிரபலபா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. Thank you, Jesus. Thank you, Jesus. Thank you, Jesus. Thank you, Jesus. Hallelujah. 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 மிகமரதனி அங்கர பலகந்தரபியா சுரமகந்தரபியா மிகமலகதரபியா கரமகந்தரபியா மிக தேரே ஹெதரே ரேதே ஹதியோஹா மிகமகனி ஆசியால பாதுரை அங்குர மகந்தரபியா லெகமரே தேனி அங்குர போசியால கந்தரபியா. ஹல்லேலூயா. தேசத்திலே குழப்பங்கள் உண்டு, குழப்பங்கள் உண்டு, வேற்றுமைகள் உண்டு, பிரிவினைகள் உண்டு, போராட்டங்கள் உண்டு, சண்டைகள் உண்டு, யுத்தங்கள் உண்டு. செய்திகளை கேட்பீர்கள் பிள்ளைகளே, செய்திகளை கேட்பீர்கள். பயப்படாதீர்கள், பயப்படாதீர்கள். நான் உங்களோடு கூட இருக்கிறேன், நான் உங்களோட கூட தான் இருப்பேன். பயப்படாதீர்கள், பயப்படாதீர்கள். என் பிள்ளைகளே, என் பிள்ளைகளே, நான் உங்களுக்கு யுத்தம் பண்ணுவேன், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். பயப்படாதீர்கள், பயப்படாதீர்கள். ஹல்லேலூயா. யுத்தம் என்னுடையது, யுத்தம் என்னுடையது. கலக்கம், கலக்கம், கலக்கத்தை நீக்கக்கூடிய கர்த்தர் வந்து கொண்டிருக்கிறார். ராஜாதி ராஜாவாக கர்த்தாதி கர்த்தனாக வந்து கொண்டிருக்கிறார். தேசம் குழப்பத்துக்குள்ளே போய் கொண்டிருக்கிறது பிள்ளைகளே, நீங்கள் பயப்படாதீர்கள் பிள்ளைகளே, நீங்கள் பயப்படாதீர்கள். அலை எழும்பும், அலை எழும்பும் பிள்ளைகளே, அலை எழும்பும். தீவுகள் மறைந்து போகும், தீவுகள் மறைந்து போகும் பிள்ளைகளே, தீவுகள் மறைந்து போகும். போராட்டம், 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 போராட்டம் உங்கள் வாழ்க்கையில் அல்ல, இந்த உலகத்திலே போராட்டம் உண்டு. ஆனாலும் நான் உலகத்தை ஜெயித்தேன். ஹல்லேலூயா. உலகத்திலே உபத்திரம் உண்டு, ஆனால் உலகத்தை ஜெயித்தேன். நான் உங்கள் கூட இருந்து செய்யப்போகும் காரியம் அது பயங்கரமாக இருக்கும். நான் உங்கள் கூட இருந்து செய்யப்போகிற காரியம் பயங்கரமாக இருக்கும் மகளே. ஹல்லேலூயா. பனிப்பாறை உடைந்து கொண்டிருக்கிறது. அட்லாண்டிக் கடலிலே பனிப்பாறை உடைந்து கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. கடல் சீற்றம், கடல் சீற்றம், கடல் சீற்றம், கடல் சீற்றத்தை காண்பீர்கள், காண்பீர்கள் பிள்ளைகளே. வெள்ளங்களும் வெள்ளங்களும் அடித்து செல்லக்கூடிய காரியங்களை பார்ப்பீர்கள், பார்ப்பீர்கள் பிள்ளைகளே, பார்ப்பீர்கள் பிள்ளைகளே, பார்ப்பீர்கள், பார்ப்பீர்கள். தேசம், தேசம் அமைதியாக இருக்க வேண்டும் என்றால் உங்கள் ஜெபம் தேவை பிள்ளைகளே. உங்கள் ஜெபம் தேவை மகனே, உன் ஜெபம் தேவை மகளே, உன் ஜெபம் தேவை. இந்த தேசத்துக்கு ஜெபம் தேவை, அவர் வருகைக்கு ஜெபம் தேவை பிள்ளைகளே. ஜெபி, ஜெபி, ஜெபித்து கொண்டே இரு. நிறுத்தி விடாதே, நிறுத்தி விடாதே, நிறுத்தி விடாதே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சின்னவன் சிறியவன் பலத்த ஜாதியாக மாறுவான். சின்னவன் சிறியவன் பலத்த ஜாதியாக மாறுவான். ஹல்லேலூயா. குப்பையிலிருந்து உயர்த்த போகிறார். சிறியவனை குப்பையிலிருந்து உயர்த்த போகிற தேவன். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ரீகா தானா, ரீகா தானா ஹாபெஹி, ரீகா தானு ஹொஸ்ஸிஹி, நௌதோ நதிந்தோ தத்தோ நதிந்தே தே தௌ தௌ தகா தே தத்தோ தத்தோ நதிந்தோ தாதே. Hallelujah, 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 hallelujah.
உன்னால் பிரமிக்க முடியாது. பிரமித்து போகக்கூடிய காரியத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். சபையில் அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும். அநேக அற்புதங்களை நான் செய்ய போகிறேன், அதிசயங்களை செய்ய போகிறேன். எண்ணுக்கடங்காத நன்மைகளை நான் உங்களுக்கு வைத்திருக்கிறேன். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ரேகவான ஹோமரா ரேகவா ஹோ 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 ஹோ. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடையாளங்கள் அற்புதங்கள் நடக்கும், அடையாளங்களும் அற்புதங்கள் நடக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த குட்டிகள் பால் சேர்ந்து பட்டினி கிடந்தாலும் கர்த்தரை தேடுகிற ஒருவருக்கும் நன்மை குறையப்படாது. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ரஹுது ரஹந்தரபா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மறைவாக வைக்கப்பட்டிருக்கிறது. சில காரியங்கள் மறைவாக வைக்கப்பட்டிருக்கிறது. அது உடனே வராது, அது உடனே வராது. அது காத்தரு, அந்த முடிவுல விளங்கும். அது பொய் சொல்லாது. குறித்த நேரத்துக்கு தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நிகரே இல்லாத சர்வேசா திகழும் வாசா துதி பாடிட இயேசுநாதா பதினாயிரம் நாள் போதா. நிகரே இல்லாத சர்வேசா திகழும் பிரகாசா கொந்தளித்திடும் அலைகளையும் கால் மீது திகழ்ந்தாட்டமே கொந்தளித்திடும் அலைகளையும் கால் மீது திகழ்ந்தாட்டமே அகத்திரளே அடங்கிடுமே, அகத்திரளே அடங்கிடுமே, அக்கறை நாமம் சேர்ந்திடவே நிகரே இல்லாத சர்வேசா திகழும் பிரகாசா. ஹல்லேலூயா. ஒரு சகோதரன் கேட்டுக்கொண்டிருக்கிறார், என்னை ஆசீர்வதிக்க வேண்டும், நான் ஆசீர்வாதத்தை பார்க்க வேண்டும், என் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார். அன்பான சகோதரனே, அவர் உன்னை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன் பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார். உன் பிள்ளைகள் சமாதானம் உனக்கு பெரியதாக இருக்கும். உன் சந்ததியின் மேல் ஆசீர்வாதம், உன் சந்ததி மேல் நானே ஊற்றப் போகிறேன் மகனே. பயப்படாதே, பயப்படாதே, பயப்படாதே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Lead the ministry of the Pammal. Hallelujah, hallelujah, hallelujah. அன்பான சகோதரி, உன் துக்கம், உன் துக்கம் சந்தோஷமாய் மாறப்போகிறது. உன் துக்கம் சந்தோஷமாய் மாறப்போகிறது. ஹல்லேலூயா. கிரகிக்க முடியாத காரியம் உன் வாழ்க்கையை செய்யப்போகிறார்.
யோபு இழந்து போனது இரட்டிப்பாய் பெற்றது போல நீ இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெறப்போகிறாய். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரகபன ஹதரபா நாகநாசியான கந்தரபா நாகநாசன கந்தரபா கரமகந்தனவியா. ஹல்லேலூயா. கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்தி. ஹல்லேலூயா.
Praise the Lord. Hallelujah. அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளை நீர் எங்களுக்கு கொடுத்தீர். இந்த வருஷத்தினுடைய தொடக்கத்திலே தேவ ஆவியானவர் எங்கள் மத்தியிலே அசைவாடி கொண்டிருந்தீங்கப்பா. உடைய நாமத்தை மகிமைப்படுத்துறோம்ப்பா. தொடர்ந்து பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. தேவநாமம் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபம் கேளும் அன்பின் பரலோக பிதாவே, ஆமென்.